டார்ச்சை அடித்து ரயிலை நிறுத்திய தம்பதியால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. எங்கேன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கேரள மாநிலத்திலிருந்து ஒரு லாரி தூத்துக்குடியை நோக்கி சென்று கொண்டிருந்திருக்கிறது. அப்போ தமிழக கேரள எல்லையான செங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய புளியரை, அந்த புளியரையினுடைய எஸ் வளைவு பகுதிக்கு லாரி வரும்பொழுது திடீர்னு அதோடைய கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரமாக இருந்த கம்பிகளை எல்லாம் தகர்த்து அது ஒரு குழியில் போய் ஐம்பது அடி பள்ளத்தில் போய் விழுந்திருக்கு. லாரி வந்து அப்படியே ஸ்கிட் ஆகி அங்கேருந்த ரயில்வே பாதையில் போய் அந்த லாரி கவிழ்ந்து விழுந்து கிடந்திருக்கிறது. அந்த லாரியினுடைய இடிபாடுகளுக்கு இடையிலேயே சிக்கி டிரைவர் அந்த இடத்திலேயே இறந்து விடுகிறார். கிளீனர் மட்டும் சில அந்த காயங்களோடு தம்பி வெளியில் வருகிறார். இந்த ஒரு பெரிய சத்தத்தை கேட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரப்பர் தோட்ட தொழிலாளர்களான சண்முகையா, வடக்கத்தி அம்மாள், அவங்க ரெண்டு பேரும் வயதான தம்பதியினர். அவங்க என்ன சத்தம் அப்படின்னு கேட்டு ஒரு டார்ச் அடிச்சுட்டு வந்து பார்த்துருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் வந்து பாலருவி எக்ஸ்பிரஸ் வந்து கொண்டிருந்திருக்கிறது. உடனடியாக இவர்கள் வந்து அதே ட்ராக்ல வந்துட்டு இருக்குங்கிறனால இவங்க கையில் இருந்த டார்ச் அடித்து அதே ட்ராக்லேயே ஓடி அந்த டார்ச்சை காமிச்சிட்டே ஓடி இருக்காங்க அடிச்சுட்டு. அதை பார்த்த ட்ரெயினில் வந்த டிரைவர் வந்து அதை பார்த்து நிறுத்தி இருக்கிறார். அது கரெக்டாக அந்த லாரி எந்த இடத்துல விழுந்திருந்ததோ அதற்கு சில அடிகள் முன்னாடி வந்து அந்த ட்ரெயின் வந்து பிரேக் அடித்து நின்று இருக்கு. இவர்கள் அதை காமிச்சதுனால இன்னைக்கு பல உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. அதனால் அவர்களுக்கு வந்து எல்லா பகுதியிலிருந்தும் பாராட்டுகள் வந்த வண்ணம் இருக்கிறது. போலீஸார், ரயில்வே போலீஸாரும் அவர்களை அழைத்து பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த இரண்டு தம்பதியர்களுக்கும் Shree TV சார்பாக முதல்ல அவங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் இல்லை, பாரத தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் இவர்களை பாதம் தொட்டு வணங்க வேண்டும். அந்த வயசான காலத்தில், அதுவும் அவர் அந்த ட்ரெயின் பாதையில் ஓடி போய் அதை பண்ணிக்கிட்டு இருக்கார்.
டார்ச் அடித்து காமிச்சிருக்கார்.
ஏன்னா அது இடிச்சிருந்துச்சுன்னா ஒரு பெரிய ரயில் விபத்து வந்திருக்கும், பல உயிர்கள் சேதாரமாயிருக்கும். எப்படி ஒரு நாட்டில் உள்ள ஒரு சிட்டிசன், அதாவது ஒரு முன்மாதிரி குடிமகன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளமாக இந்த இரண்டு தம்பதியரும் இருந்திருக்கிறார்கள். துரதிருஷ்டம் என்னென்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் உள்ள எந்த பேப்பர்லையும் முதல் பேஜில் இந்த நிகழ்ச்சி, இந்த விஷயம் இல்லை. இந்த உண்மைக்கும் வெட்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன். முதல் பேஜில் என்ன வருது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஐ பெரியசாமி ஊழல் வழக்கு, அது இதுதான் முதல் பேஜில் வருது. ஆனால் நியாயத்துக்கு இதுதான் முதல் பேஜில் வந்திருக்கும். முன்மாதிரியான எவ்வளவோ பெரிய நபர்கள் இன்னும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் அவர்களை போற்றுவதில்லை, அவர்களை நாம் அடையாளம் காண்பதில்லை. ஆனால் இப்படி ஒரு விஷயம் அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னா நம்ம பெருமைப்பட்டிருக்கணும். என்னவோ தெரியல, நம்ம முதல்வருக்கு வந்து இவங்கெல்லாம் அவர் கண் பார்வையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் வரமாட்டேங்குது.
அவர் கண் பார்வையில் வேறு விஷயங்கள்லாம் தான் அவர் கண் பார்வைக்கு போகுது. ஏன்னா இது பார்வை திருக்திருஷ்ய விவேகம்னு ஒன்று, ஒரு அத்வைத நூல் ஒன்று உண்டு. நம்ம விவேகங்கக்கூடியது நம்ம பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்து இருக்கிறது. அதனால் அவங்களுக்கு அவ்வளவுதான், அவங்க பார்வையில் வேறு தான் விழும், அவங்க பார்வையில் இதெல்லாம் விழாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தளவில் என்னெல்லாம் யாரெல்லாமும் பல தொண்டு நிறுவனங்கள் பலர் என்னெல்லாமும் பாராட்டுறாங்க, கௌரவிப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல காரியங்களுக்கு பண்ணுறாங்க. இந்த நம்ம ராம்கோ சோஷியல் சர்வீஸ் லீக், இந்த மாதிரி நிறையவே நிறைய அமைப்புகள் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இயக்கமும் இன்றைய தம்பதியர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும். ரெண்டாவது, இவங்களோட பேக்ரவுண்டு பாருங்கள். ஒரு ரப்பர் தோட்ட தொழிலாளி, பெரிய படிப்பறிவு இருக்கிறதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் எவ்வளவு சமயோஜிதமாக சிந்திச்சிருக்கிறார்கள். இவங்களுக்கு என்ன ட்ரைனிங்காக கொடுத்தாங்க? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் எப்படி பண்ணணும்னு ட்ரைனிங்காக கொடுத்தாங்க?
ம். கிடையாது.
கொடுக்கல, தாமாகவே வந்தது. இதுதான் தொண்டு. நம்ம பேராசிரியர் சாமி தியாகராஜன் அவர்கள் நமக்கு திருத்தொண்டர் தொகை கிளாஸ் எடுக்கும்போது சொல்லுவார், தொண்டுங்கிறது தானாகவே வருதியா, எதையும் எதிர்பார்த்து இல்லாமல் வருதுன்னு அடிக்கடி சொல்லுவார். இதுதான் தொண்டின் இலக்கணம். அப்படி ஒரு நல்ல விஷயம் இன்று தமிழகத்தில் நடந்திருக்கிறது. இந்த மாதிரியான நபர்களை நம்ம வந்து கௌரவிக்கணும், இவர்களை பாராட்ட வேண்டும். இந்த செய்தியை நீங்கள் இன்றைக்கி கொண்டு வந்ததுக்கு முதல்ல நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து என்ன அட்டென்ஷன் கொடுக்கணும் அதை நம்ம சமுதாயம் கொடுப்பதில்லை. இந்த மாதிரி ஏன்னா இந்த மாதிரி எவ்வளவோ சம்பவங்கள் பல இடங்களில் நடந்திருக்கலாம். பட் இதை மாதிரியாக வரும்போது தான் அடுத்த தலைமுறைக்கு நாம் கடமை என்ன என்பது புரியும். ஏன்னா எல்லாரும் ரைட்ஸ் பேஸ்டு தானே இன்றைக்கி பேசுகிறாங்க, டியூட்டி பேஸ்ட்டை பற்றி யாரும் பேசுகிறது இல்லையே. அதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இதுதான் மனித பண்பு, இதுதான் மனிதத்தனத்தின் அடையாளம்னு நான் பார்க்குறேன். இவர்களுக்கு மீண்டும் எனது வணக்கங்கள்.